ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, எங்கள் மூணு பூனைக்குட்டியும் நல்லா விளாடுது. காலையில் பால் குடிச்சது, குடித்து முடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாம் ஆளுக்காள் சுறுசுறுப்பாக விளாண்டுட்ருக்காங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இங்கே ஒருத்தன் வாலை போட்டு விளாண்டுருக்கான். அங்கே ஒருத்தர் மேலே பார்த்து விளாட்றாப்புல. இவன் பேர் வைத்தன்ங்க. பூச் வைத்தன்
வைத்தா.
மூணு பண்ணுறது சரி சேட்டை. இந்த இங்கே ஒருத்தர் அம்மா வாலை பிடிச்சி நோண்டிருக்காரு. இந்த பூனையெல்லாம் விளாட்றப்போ நம்ம மனசை வந்து இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரிலாக்ஸேஷன் ஆகிடுங்க. எவ்வளோ தான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். இந்த இங்கே ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், ஒரு போஸ் கொடுக்குறாரு. இவர் பேர் தான் வைத்தன். பூச். ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.